நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். டிஆர்பிலேருந்து முக்கியமான ஒரு பத்திரிகை செய்தி வந்து நம்ம வந்து பார்ப்போம். என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்த ஆன்லைன் டெஸ்ட் பற்றி வந்து சொல்லியிருக்கிறாங்க. அதுதான் இந்த முக்கியமான வீடியோ பதிவு. என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறது பார்த்துடலாம். தமிழ்நாடு ஆசிரியர் தகுதி தேர்வு இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டிற்கான ஆசிரியர் தேர்வு வாரியத்தின் அறிவிக்கை எண் ஏழு மூணு இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அன்று வெளியிடப்பட்டது. இணைய வழி வாயிலாக விண்ணப்ப விண்ணப்பதாரர்கள் பதினாலு மூணு இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு பதிவேற்றம் செய்திடலாம் என தெரிவிக்கப்பட்டது. இருபத்தி ஆறு நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வரை கால அவகாசம் வழங்கப்பட்டது. சரி, அதெல்லாம் ஓகே. ஆகஸ்ட் மாதம் இருபத்தைந்து முதல் முப்பத்தோரு வரை உள்ள தேதிகளில் தாள் ஒன்று, இது ஏற்கனவே சொன்ன டேட்டு, பேப்பர் ஒன்றுக்கு இந்த தேதிகளில் கணினி வழியில் மட்டுமே நடத்த உத்தேசிக்கப்பட்டுள்ளது. சரிங்களா? கணினி வழியில் இது ஏற்கனவே சொல்லப்பட்ட தகவல். அடுத்தது தான் முக்கியமான தகவல் என்ன அப்படின்னா, மேற்படி கணினி வழி தேர்விற்காக கம்ப்யூட்டர் பேஸ்டு எக்ஸாமினேஷன் பயிற்சி தேர்வு பிராக்டிஸ் மேற்கொள்ள விரும்பும் தேர்வர்கள் ஆசிரியர் தேர்வு வாரிய இணையதளத்தில் பயிற்சியினை மேற்கொள்வதற்கு தேர்வுக்கு பதினைந்து நாட்களுக்கு முன்பிருந்து வாய்ப்பு வழங்கப்படும். சரிங்களா? எக்ஸாமுக்கு முன்னே இணையதளத்தில் பயிற்சியினை மேற்கொள்வதற்கு பதினைந்து நாள் பதினைந்து நாட்களுக்கு முன்பு வாய்ப்பு வழங்கப்படும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறாங்க. அனைத்து பணியாளர்களும் இந்த வாய்ப்பினை பயன்படுத்தி பயிற்சி மேற்கொள்ளலாம். இது குறித்த அறிவிக்கை தேர்வு கால அட்டவணை அனுமதி சீட்டு வழங்கும் விவரம் ஆகஸ்ட் இரண்டாம் வாரத்தில் அறிவிக்கப்படணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுதான் முக்கியமான செய்தி. சரிங்களா? நீங்கள் வந்து ப்ராக்டிஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு வந்து ஆசிரியர் தேர்வு வாரிய இணையதளத்தில் பயிற்சியினை மேற்கொள்வதற்கு வாய்ப்பு வழங்கப்படும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறாங்க. சரிங்களா? நீங்கள் அதாவது புதிதாக தேர்வு எழுதக்கூடிய நண்பர்கள் அவர்களுக்கு மிக மிக முக்கியமான செய்தி. ஏன்னா பேப்பர் ஒன்றை பொறுத்த வரைக்கும் online test maximum online test என்னை பொறுத்த வரைக்கும் ப்ராக்டிஸ் இருக்காது. பேப்பர் ஒன்றுக்கும் இல்லை, புதிதாக தேர்வு எழுதக்கூடிய ஆன்லைனில் தேர்வு எழுதக்கூடிய அது தேர்வை எழுதக்கூடிய நண்பர்கள் அனைவருக்கும் இது பயனுள்ளதாக இருக்கும். நிறைய பேர் எனக்கு தெரிஞ்சு மேக்ஸிமம் ஆன்லைனில் தேர்வு எழுதி இருக்க வாய்ப்பு குறைவு. இது ஒரு நல்ல திட்டம் தான். ஆனால் பணி நியமனம்ங்கிறது தான் சிரமமாக இருக்குது. எதுவாக இருந்தாலும் நல்லதே நடக்கட்டும், பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி நண்பர்களே. நம்மளுடைய சேனலுக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதுதான் முக்கியமான தகவல். நன்றி.